சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 90 ரூபாய் உயர்ந்த நிலையில் தற்பொழுது 10,150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சவரன் 81,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
அருணே, தங்கத்தின் விலை என்பது கடுமையான உயர்வை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ஒரு கிராம் தங்கம் 90 ரூபாய் உயர்ந்து 10,150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 81,000 கடந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது கடுமையாக உயர்ந்திருப்பது நகை பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்வை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் தான் கடந்த ஒரு சில நாட்களாக தங்கத்தின் விலை கிராமிற்கு 10,000 கடந்து விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் கிராமிற்கு 90 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 10,150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 81,000 கடந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியின் விலையும் பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் 140 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று ஒரே நாளில் 2 முறை தங்கத்தின் விலையில் மாற்றம் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றும் தங்கத்தின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் பொறுத்தவரையில் பண்டிகை நாட்கள் மற்றும் முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய நிலையில் நகை வாங்குவோர் கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.